நமது தமிழ் 24 கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஒரு சூப்பரான லோடு வண்டி பற்றி தான் இன்றைக்கான அப்டேட்டில் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சேலம், அங்கே தான் நீங்கள் வந்து பார்க்கணும். இப்போ இந்த Tata Ace Gold Plus பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும்னா நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நான் ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், நல்ல வண்டியாக வேணும், லேட்டஸ்ட் மாடலாக இருந்துச்சுன்னா எனக்கு வேலை வராத அளவுக்கு நல்ல வண்டியாக இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டால் இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். ஸோ இது அவங்க வீடியோ எடுத்து சென்ட் பண்ண வீடியோ தான் நம்ம வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். அண்ட் வண்டி வேணும்னா நீங்கள் நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள், வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். இல்லை உங்கள் கையில் ஒரு அமௌண்ட், சின்ன அமௌண்ட் தான் இருக்குது, ஃபைனான்ஸ் பண்ணி கொடுப்பாங்களான்னு கேட்டால் அதுக்குமே அவங்க வந்து ஃபெசிலிட்டிஸ் வச்சுருக்காங்க. எல்லா பக்கமே ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் சரி ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. 4 டயருமே பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புது டயர் தான் போட்டிருக்கதா சொல்லியிருக்காப்புல. இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2022 model, 2022 model. Number of owner அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்குது. வண்டியினுடைய அவுட்லுக் பொறுத்தளவுக்கு அந்த தொட்டியாக இருக்கட்டும் அண்டு சைடாங்கிளாக இருக்கட்டும் எல்லாமே வந்து புதுசு இப்போ தான் அடித்து வந்து போட்டுக்கிறாங்க. இந்த 2022 மாடல் Tata Ace Gold Plusஓட FC பார்த்தீங்கன்னா 2 வருஷமும், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 வருஷமும் லைவில் இருக்குது. பேக் சைட்லேருந்து தொட்டியோட வீலாம் பாருங்கள், நல்லா ஹைட் ஏற்றி நல்லா ஜம்முன்னு அடிச்சிருக்கிறாங்க. side angle எல்லாமே நல்லா அடித்து தொட்டி எல்லாமே புது தொட்டி தான் போட்டிருக்காப்புல. வண்டி தொழில் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்களுக்கு எடுத்து அப்படியே வச்சு நீங்கள் தொழில் பண்ண டேரெக்டாக வந்து இந்த வண்டி எல்லாமே நீங்கள் ஓட்டுறதுக்கு வந்து ட்ரை பண்ணிடலாம். நீங்கள் அதை எடுத்து வச்சுட்டு வேலை பார்க்கணுங்கிற அப்படி அவசியம் இல்லை. ஏன்னா புது தொட்டி போட்டனால உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே தெளிவாகவே இருந்திருக்கு. இந்த வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸும் உங்களுக்கு 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸும் கரண்ட்டாக வந்துடுது. வண்டி ஓவரால் கிலோமீட்டர் 72,000 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்லேயே இருக்குன்னு இருக்காப்புல. அதான் முக்கியமான விஷயம். ஏன்னா நீங்கள் ஒரு கிலோமீட்டர் இவ்வளோ கிலோமீட்டர் ஓடினாலும் அந்த கிலோமீட்டருக்கு ஏற்ற மாதிரி கம்பெனி சர்வீஸில் இருக்கிறனால நீங்கள் A to Z என்ன மாற்றிருக்காங்க, அப் டு டேட்டில் என்ன செக் பண்ணியிருக்காங்க நீங்களே வந்து பார்த்துக்கலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4,60,000 மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி இன்னொரு பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு பேசி உங்களால் வந்து எடுக்க முடியும். ஸோ வண்டியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. 4 டயருமே புது டயர் தான் சொல்லியிருக்காப்புல. வண்டி வேணும்னா சேலம் போங்க, சேலம் போயிட்டு இந்த வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்கள் மனசுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மட்டுமே வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய வண்டிகளோட வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸாக நிறைய வண்டிகளை வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இன்னும் வருங்காலத்திலே நிறைய வண்டிகள் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த வண்டி வேணும்னா குயிக்காக கால் பண்ணிக்கோங்க, நேரில் விசிட் பண்ணிக்கோங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய சேனலுக்கு நிறைய இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.